மிக நீண்ட நாளைக்கு பிறகு உங்களை சந்திச்சிருக்கிறேன். மிமிக்ரி நான் ஆரம்பிக்கிற காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் முதலாக ஒரு இதை விட முன்னுக்கு ஒரு மூன்று ப்ரோக்ராமுக்கு முன்னுக்கு செஞ்சிருந்தேன். அதில் சசிமலா நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாபகம் இருக்குமோ தெரியாது, எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு விஜயகாந்த் வாய்ஸ்.
ஆஹா, அதில் அவர் ரெண்டாயிரத்தி பதினாறிலே மூன்றாவது கலை விழா நடந்தது. அதில் அவர் மிமிக்ரியை செய்து வெற்றி கண்டார். அது ஒரு சிலவற்றை இப்பொழுது ஞாபகமூட்டுவதற்காக செய்து காட்டி அதற்கு பின்னர்
அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜயகாந்த் வாய்ஸ்லையுமே ரெண்டு வேரியேஷன் வரும். ஒன்று சின்ன வயசுல இருந்த விஜயகாந்த், ஏய் ஜாதி ஜாதிங்கிறிய ஜாதியான ஒண்ணு பெத்துச்சு தூக்கி அடிச்சிருவேன் பாத்துக்க, இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த விஜயகாந்த் கடைசி தருவாயில, தம்பி இந்த யாரு தம்பி இது, தம்பி அந்த லைட்டை கொஞ்சம் குறைக்கிறீங்களா, கண்ணு கூசுது, யாரா அந்த பொம்பளை பின்னாடி போயிருக்கிறான் இப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருந்தாரு. இதே மாதிரி எல்லாருக்கும் பிடிச்ச அஜித் குமார் கூட சின்ன வயசுல, ஏ நான் மவுத்தோகன் ப்ளே பண்ணிட்டு இருந்தேன், அவ பக்கத்துல வந்து எனக்கிட்ட ப்ளே பண்ண தெரியுமான்னு கேட்டா அப்படி பேசிட்டு இருந்தாரு. அதுவே நாளடைவுல அவர் ஏஜ் கூட கூட, ஏ hello mic number one two three கண்ணா மூச்சி ரே ரே கண்ணு போடி யாரு தெரிக்க விடலாமா இப்படி சொல்லி அவரோட வாய்ஸ் கொஞ்சம் பேஸ் கூடி இருந்துச்சு. மிமிக்ரியில நிறைய பேரோட வாய்ஸ் அடிக்கடி மாறும். அதே போல ஒவ்வொரு ஆக்டர்ஸ் நிறைய பேர் புதுசு புதுசா வருவாங்க.
அந்த புதுசானவங்களை இப்போ எடுத்துடலாமே.
சரி, யார வாய்ஸ்ன்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்ப்போம். நானும் இப்பதான் ட்ரை பண்ண போறேன். என்னது மீண்டும் மீண்டுமா வலிச்சா சொல்லப்பது காமெடி, காமெடிக்கா வலிச்சா சொல்றீங்களா? இப்படி அடிக்கடி ஒவ்வொரு காமெடி நடிகர்கள் வர வர நிறைய வாய்ஸஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ ஒரு ட்ரெண்ட் பார்த்துருங்க சொன்னா நிறைய இந்தியா ப்ரோக்ராம்ஸ்ல நிறைய பாடகர்கள வாய்ஸை ட்ரை பண்றாங்க. அப்ப நானும் வந்து அப்டேட் ஆகணுங்கிறதுக்காக நிறைய பாடகர்கள வாய்ஸை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுல சில ப்ராக்டிஸை நான் உங்களுக்கு இப்ப எடுத்து தரேன். ஏன்னா நீங்க நிறைய நடிகர் மாற வாய்ஸ் அடிக்கடி கேட்டிருப்பீங்க. சசிம் நானா
ஆ, அதில் நீங்கள் சிறப்பாகவே செஞ்சிருக்கிற கெத்தாக இருந்துச்சு.
பல நடிகர்கள் தவிர்ந்த இன்னும் சில கன்செப்டில் நீங்கள் எடுத்திருக்கிறதாக நான் கேள்விப்பட்டேன். பல குரல் தவிர இன்னும் அதற்கு அப்பாலும் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றி கண்ட மிமிக்ரிகள்.
ஓ, இதில் இன்னொரு முக்கியமான எனக்கு இருக்கிற கவலை என்னன்னு சொன்னால், எப்போவுமே என்ன ப்ரோக்ராம்ஸுக்கு ரெடியாக சொல்லி பாட்டுக்கும் நான் ஒரு பாட்டு பாடுறதுக்கு கேட்டால் சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு வளமையாக ஏமாற்றுவாங்க, ஏன்னா ப்ரோக்ராம்ஸ் கூட்டிட்டேன்னு சொல்லி. அதனால் மிமிக்ரி பாடல்கள் நிறைய உங்களுக்கு தாரதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். முதலாவதாக இளையராஜாட ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்போம். தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா எண்ணமெல்லாம் வண்ணமம்மா, எண்ணங்களுக்கேத்தபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா, உண்மையம்.